நமது கட்சியின் சார்பில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பயங்கரவாதி modi அரசினுடைய மக்கள் விரோத போக்கு, அதை கண்டித்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற சென்னை மாவட்ட செயலாளர்கள், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர்கள், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட செயலர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தமிழ் கார்த்தி, ரவிசங்கர், கிட்டு, சுபாஷ், அன்பு தம்பி சித்தார்த்தன் அவர்களே, மண்டல செயலாளர்கள் தம்பி ராவணசங்கு, சதாசிவம், அலெக்சாண்டர், முனீர் அவர்களே, கதிர்வாணன், பள்ளிக்கரணை வீரமணி அவர்களே, வரவேற்புரையாற்றிய என்னுடைய அன்பு தம்பி தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியிருக்கின்ற, கண்டன உரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர்கள் எஸ்.எஸ். பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், அன்பு தம்பி பாபு அவர்களே, நிறைவாக நன்றி கூற இருக்கின்ற அன்பு தம்பி இரா செல்வம் அவர்களே, கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு அதிகாரம் இல்லாமல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக விளிம்பு நிலையில் வாழ்ந்து வருகின்ற மக்களை அரசியல் மைய நீரோட்டத்திற்கு கொண்டு வருவதற்காக தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டு இரவு பகலாக பாடுபட்டு வருகின்ற எங்கள் எழுச்சி தமிழர் அவர்களே, தன்னுடைய இளமையை எரித்து எங்களுக்கு வெளிச்சம் தருகின்ற எங்கள் மாபெரும் புரட்சியாளரே, அரசியல் அதிகாரம் என்ற அந்த மாபெரும் தத்துவத்தை, கொள்கையை நாள்தோறும் எங்களுக்கு பொதுக்கூட்டங்கள் மூலமாகவும் கூட்டங்கள் வாயிலாக எங்களுக்கு பாடம் நடத்தி வருகின்ற எங்கள் பேராசிரியரே, நீங்கள் வாழ்கின்றீர்கள் என்று நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லை என்ற குறை எங்களுக்கு இல்லை. இப்பொழுது மாபெரும் தலைவராக இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எங்களெல்லாம் வழிநடத்துகின்ற ஒரு மோசேவாக நீங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இஸ்ரேலில் இருந்து அடிமைப்பட்டிருந்த இஸ்ரேலர்களை எகிப்திலிருந்து அழைத்து சென்ற அந்த மாவீரன் மோசேவை காட்டிலும் நீங்கள் எங்களுக்கு தெரிகிறீர்கள். புரட்சியாளர் அம்பேத்கருடைய அத்தனை நடவடிக்கைகளையும் தன்னுடைய நடையில், உடையில், பாவனையில், பேச்சில், எழுத்தில் அப்படியே டிட்டோவாக ஜெராக்ஸ் எடுத்து வைத்திருக்கின்ற எங்கள் தலைவர் அறிவர் எழுச்சி தமிழ் அவர்களே, உங்களை பாராட்டுவதற்கு சொல்லுவார்கள் 1000 நாக்கு கொண்ட அந்த ஆதிசேஷன் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது அந்த மாதிரி ஒரு பாம்பு.
எங்களால் உங்களை பாராட்ட முடியவில்லை. பாராட்டுக் கொள்வதற்கும் பாராட்டுவதற்கும் நேரம் இல்லை எங்களுக்கு. இப்படிப்பட்ட தலைவர் 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறைத்தான் பிறக்கிறார்கள். மகான் புத்தனுக்கு பின்னால் 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் பிறந்தார். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பின்னால் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சியாளர் எழுச்சி தமிழ் இருக்கிறார். அநியாயங்களை கண்டு அவர் சாதாரணமாக இருப்பதே கிடையாது. அடிக்கடி ஐயா தான் சொல்வார், பாதிக்கப்பட்டவன் பாதிப்பு ஏற்படுத்தவன் மத்தியில் நிற்காதுன்னு சொல்வார். அதெல்லாம் மத்தியில் ஒன்று கிடையாது. சரியான தீர்ப்பு சொல்லணும். ஏங்க நீ செஞ்சு தப்புன்னு சொல்வதற்கு தகுதி இல்லை, இங்கே யாருக்குமே திறனை இல்லை, தைரியம் கிடையாது. தவறானவற்றை தவறு என்று கண்டிக்கின்ற ஆற்றல் படைத்த ஒரே தலைவர் எழுச்சி தமிழ் தவறு யாரும் கிடையாது மண்ணில். அதனால்தான் மாபெரும் மக்கள் விரோத முதல்வர், முதன்மை அரசு, முதன்மை மந்திரி, இந்தியாவுடைய முதன்மை மந்திரி modi அவர்கள் செய்கின்ற அத்தனை மக்கள் விரோத போக்கையும் கண்டிக்கின்ற ஆற்றல் படைத்த ஒரே தலைவராக நம் தலைவர் தான் இருக்கிறார். எனக்கு முன்னால் தம்பி சுபாஷ் பேசிய போது எல்லோருமே கூட்டணி பற்றி பேசிக் கொண்டிருக்கிற காலத்தில் கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை, கொடுக்கின்ற சீட்டை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை, தேர்தல் அரசியலை காட்டும் மக்கள் விடுதலை தான் முக்கியம் என்று கூறி இன்றைக்கு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி வந்திருக்கின்ற எங்கள் எழுச்சி தமிழரே, உங்களை காட்டிலும் நான் 10 வயது பெரியவன், அது என்னை தடுக்கிறது. இல்லை என்று சொன்னால் உங்கள் காலில் விழுந்து நான் வணங்குவேன். உங்கள் ஆற்றல் நான் நினைத்து பார்க்கின்றேன். புரட்சியாளரை நான் பார்க்கவில்லை, அவர் வாழ்க்கை வரலாற்றை நான் முழுமையாக படித்திருக்கிறேன். புரட்சியாளரை போல எங்களுக்கு தோன்றுகிறீர்கள். நாங்கள் பாதிக்கப்படும் போது நீங்கள் நிற்கிறீர்கள், அதற்காக களமாடுகிறீர்கள், போராடுகிறீர்கள். அப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் நினைக்கும் போது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மக்கள் விரோத இந்த போராட்டம், இந்த பாசிச ஜனதா கட்சியினுடைய இந்த போராட்டம் யார் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள யார் எடுத்தாங்க? இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்க தலைவர்கள் யாராவது ஒருத்தர் பேசிருக்காங்களா இதை? ஆனால் தமிழ்நாட்டின் முதல்வர் கலைஞர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாலும் கூட தமிழ்நாட்டில் நாங்கள் நடைமுறைப்படுத்தோம் என்று தைரியமாக அறிவித்திருக்கிறார். அதுக்கு நாங்கள் நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் முதல்வருக்கு. அதே போல பினராயி விஜயன், வங்காளத்தில் இருக்கின்ற மம்தா பானர்ஜி தவிர இந்தியாவில் ஒருவர் கூட இந்த மக்கள் விரோத சட்டத்துக்கு எதிர்ப்பாக யாருமே குரல் கொடுக்கல. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
தமிழ்நாட்டுக்குள்ள நாளை இந்த நாட்டை ஆளப்போவதாக ஒருத்தன் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தான் வருவோம். அண்ணா திமுக என்று சொல்லுகின்ற அந்த கட்சியைச் சேர்ந்த 11 எம்பிக்கள், அண்ணா திமுகவை சேர்ந்த 11 எம்பிக்கள் இந்த சட்டத்திற்கு ஆதரவளித்து அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நினைச்சு பாருங்க நீங்க, எவ்வளவு மிகப்பெரிய மக்கள் துரோகம். மக்கள் துரோகம் செய்துவிட்டு இங்க மக்கள் கிட்ட வந்து ஓட்டு கேட்கிறாங்க அவங்க. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செய்கின்ற modi யை எதிர்ப்பதற்கு நாதி இல்லை, கேட்பதற்கு ஆளுமை இல்லை. நீ அந்த சட்டம் கொண்டு வர இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிர்ப்பாக இருக்கிறது. 1983 அங்கே இலங்கையில் நடைபெற்ற மாபெரும் அந்த பிரச்சனையில் புலம்பெயர்ந்து வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்களின் நலனை கூட கருத்தில் கொள்ளவில்லை. அது இனப்பிரச்சனை, மத பிரச்சனையும் இன பிரச்சனையும் தூக்கி பிடிக்கின்ற modi மண்ணை கவுகின்ற நாள் மிக விரைவில் வந்து கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் நீங்கள் பார்த்துங்க, செத்து போகிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவன் கடைசி நேரத்தில் செய்கின்ற வேலையெல்லாம் உங்களுக்கு புரியும். அவன் செத்துருவான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ செத்துருவ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. மக்களெல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் வாழ்கின்ற அத்தனை மக்களும் சொல்கிறாங்க, இந்த modi வந்து ஆட்சியை விட்டு கீழே இறங்கணும், மக்கள் விரோத எல்லா திட்டங்களும் இதெல்லாம் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது எல்லாவற்றிலும். அதானிக்கும் அம்பானிக்கும் நாட்டையே நீ விட்டு கொடுத்துட்ட. எல்லா அரசு நிறுவனமும் தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. அது அதானிக்கு அம்பானிக்கு விட்டு விட்டாச்சு. ஜிஎஸ்டி போன்ற வரி கொடுமைகளால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நீட் போன்ற தேர்வினால் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் வாழ்கின்ற மாணவர்கள் மருத்துவ கனவெல்லாம் போய்விட்டது. இப்படி மக்களுக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிற, ஆட்சி செய்து கொண்டிருக்கிற modi, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரும்னு சொன்னார். எவ்வளவு அயோக்கியத்தனமான பேச்சு அதெல்லாம். வெளிநாட்டில் இருக்கின்ற அத்தனை பணத்தையும் வாங்கி வந்து 15 லட்சம் ஒவ்வொரு மனிதனுடைய அக்கௌண்டில் போடுவேன் என்று சொன்னார். எல்லாம் பித்தலாட்டமா இருக்கிறது. இப்படிப்பட்ட அயோக்கியன், இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி செய்கின்ற சனாதனவாதி சர்வாதிகாரி modi வீழ வேண்டும். இந்த சட்டம் ஒன்றே அதற்காக எடுத்துக்காட்டாக இருக்கும். நிச்சயமாக நம்முடைய தலைவர் இதுக்கு தலைமை தாங்கிறார். நாளை இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நாளை இந்த நாட்டை ஆளப்போகின்ற india கூட்டணி, இந்த நாளை ஆளப்போகின்ற நாளை இந்த நாட்டை ஆளப்போகின்ற india கூட்டணி இந்த சட்டத்தை எடுத்து வெளியே போடும் என்ற நம்பிக்கையோடு வார்த்தையும் நன்றியும் கூறி முடிக்கின்றேன். ஜெய்பீம்.